திருச்சி மணப்பாறையில் பள்ளி மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளானதாக கூறப்படும் சம்பவத்தில் பள்ளி ஒன்று சூறையாடப்பட்டது. தனியார் பள்ளியில் 4ஆம் வகுப்பு பயின்று வரும் மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளானதாக குற்றச்சாட்டு எழுந்தது. பள்ளி முன்பு திரண்ட மாணவியின் உறவினர் பள்ளியை சேதப்படுத்தினர். இந்த விவகாரத்தில் 5 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக மாவட்ட காவல்துறை தெரிவித்துள்ளது. பள்ளிகளில் பாலியல் குற்றங்களில் ஈடுபடும் ஆசிரியர்களின் கல்விச் சான்றிதழ்கள் அனைத்தும் ரத்து செய்யப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார்.
இனிமேல் வெறும் பனிஷ்மெண்ட்டோட மட்டும் நிறுத்தாமல் அவங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அந்த ஆசிரியர்கள் யாராக இருந்தாலும் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அதுவும் முழுமையாக ரத்து செய்கின்ற அளவிற்கான ஒரு நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்போம்.